அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய்க்கிழமை என்று கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள் நம்ம சேனலில் நிறைய வந்து போட்டிருக்கிறேன். அதில் ஏதாவது ஒன்றை கூட நீங்கள் தேர்வு செஞ்சு செய்யலாம். இன்றைக்கி காலையில் 9 துவரம் பருப்பை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து அதை கூட நீங்கள் செய்யுங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அதாவது மே மாதத்தின் முதல் நாள் நமக்கு தேய்பிறை அஷ்டமி வருது. தேய்பிறை அஷ்டமி அப்படின்னாவே பைரவர் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது. மேலும் வாராகி அன்னைக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. மேலும் மாதத்தின் முதல் நாள் தொழிலாளர் தினம் நிறைய சிறப்பு வந்து இருக்குது. இந்த அற்புதமான நாளானது புதன்கிழமை வருது. அதி அற்புதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா? எப்படி செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கு ஒரு ஏற்ற நாளாக இருக்கோ, அதில் துளி அளவும் குறையாத பலன் மிகுந்த நாள்னு பார்க்கும்போது இந்த புதன்கிழமையை வந்து சொல்லலாம். இந்த புதன்கிழமை நாளன்று கடன் தீர்க்கும் பரிகாரம் செஞ்சாலும் பணம் சேரும் பரிகாரம் செஞ்சாலும் அற்புதமான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் தேய்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது கடன் பிரச்சனை தீர்ப்பதற்காகவும் தேவையில்லாமல் மரண பயம் ஏற்படுது இல்லையா, அதை தவிர்ப்பதற்காகவும் விபத்துகள் ஏற்படாமல் தவிர்ப்பதற்கும் பில்லி சூன்யம் ஏவல் போன்ற பிரச்சனைகள்லேருந்து காப்பாற்றுவதற்கும் பைரவர் வழிபாடு செய்கிறதும் பரிகாரங்கள் செய்கிறதும் அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த திதி அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இந்த அற்புதமான நாளில் கடன் பிரச்சனை தீர்க்கறதுக்கு உண்டான ஒரு சின்ன பரிகாரம் வந்து சொல்ல போகிறேன். ரொம்ப ரொம்ப எளிய பரிகாரம் தான். கண்டிப்பாக ஆனால் செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேலே நான் சொன்ன அந்த கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவதற்காக செய்யலாம். தேவையில்லாமல் ஏதாவது ஒரு பயம் இருக்குது, கவலை இருக்குது அப்படிங்கும்போது அதெல்லாம் நீங்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். அடுத்து ஒரு கேள்வி கேட்பீங்க, பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்ட்டு. தாராளமாக வந்துட்டு செய்யலாம். அதே போல் வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். ஆனால் இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா அங்கேருந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஒருவேளை லீவில் அம்மா வீட்டில் இருக்கீங்க, உறவினர் வீட்டில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்து இந்த பரிகாரத்தை உங்களால் செய்ய முடியாது. சரி, எங்களால் செய்ய முடியாதுன்னா வேறு எப்போ இதை செய்யலாம் அப்படின்னதுன்னா, உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு புதன்கிழமை நாளாக பார்த்து இந்த பரிகாரத்தை செய்யறது நல்ல பலனை கொடுக்கும். இல்லைன்னா தேய்பிறை அஷ்டமி நாளில் செய்யும் போதும் அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். வெறும் 4 பல் பூண்டு இருந்துச்சு அப்படின்னா போதும். அதாவது தோல் உரிக்காத பூண்டு வந்து ஒரு 4 பல் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அது அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த பூண்டுக்கு பார்த்திங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணக்கூடிய சக்தி உண்டு. அதே போல் நம்முடைய சேனல்லையும் கடன் பிரச்சனை தீர்ப்பதற்காக பூண்டு பரிகாரம்லாம் நிறைய வந்து போட்டிருக்கிறேன். அதனால் நீங்கள் வந்துட்டு 4 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. இந்த பரிகாரத்தை எந்த நேரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த நேரத்தில் வேணால் செய்யலாம். இதுக்கு ராகு காலம் யமகண்டம் எதுவுமே வந்து பார்க்க தேவையில்லை. இருந்தாலும் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி செய்யும்போது நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதனால் புதன்கிழமை இரவு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இதை செய்யலாம். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா 4 பல்லு தோல் உரிக்காத பூண்டை உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கையால் மூடிக்கோங்க. உங்களுக்கு நான் மேலே சொன்னேன் இல்லையா பிரச்சனை, அந்த பிரச்சனை எல்லாம் நீங்கணும்னு மனதார வந்து வேண்டிக்கோங்க. பைரவர் கோவிலுக்கு போகும் பாக்கியம் கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு கூட வழிபாடு செய்யலாம். இல்லை எங்களால் போக முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்லேயே வந்துட்டு பைரவர் வழிபாடு மனசுக்குள்ளேயே வந்துட்டு நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த பூண்டை வச்சு உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும்னு வேண்டிக்கிட்டு இப்போ நீங்கள் தூங்குறீங்க இல்லையா, உங்களுடைய பெட்ரூம், இந்த பெட்ரூமில் 4 கார்னர்லேயும், அதாவது 4 மூலையிலையும் ஒவ்வொரு பூண்டாக வந்துட்டு நீங்கள் வச்சிடுறீங்க. வச்சுட்டு நிம்மதியாக படுத்து நீங்கள் தூங்குங்க. ஆல்ரெடி வந்து உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் நீங்கணும்னு சொல்லி நீங்கள் சொல்லியாச்சு. இப்போ வந்து இந்த பூண்டையும் நீங்கள் படுக்கிற இடத்துல வந்து வச்சுருங்க. இப்போ நாங்கள் வந்து ஹாலில் தான் படுக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஹாலில் வந்து வச்சுக்கோங்க. மொத்தத்தில் எங்கே தூங்குறீங்களோ அங்கே வந்துட்டு இந்த பூண்டு பல்லை நீங்கள் வைக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நிம்மதியாக தூங்கி எழுஞ்சது பிறகு காலையில், அதாவது வியாழக்கிழமை காலையில் எழுந்த பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரெஷ் பண்ணிவிட்டு குளிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த 4 பூண்டு பல்லையும் வந்துட்டு நீங்கள் ஒரு கற்பூரம் வச்சு எரிச்சிருங்க. இல்லைன்னா கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டு வாசலில் நின்றுட்டு கிழக்கில் ஒன்று, மேற்கில் ஒன்று, வடக்கில் ஒன்று, தெற்கில் ஒன்று அப்படின்னு சொல்லி 4 திசையிலையும் 4ஆக வந்து நீங்கள் தூக்கி போட்டுருங்க. இப்போ வந்து உங்களுக்கு 3 ஆப்ஷன் கொடுத்துருக்குறேன். ஒன்றா வந்துட்டு எரிச்சிடணும், இல்லைன்னா எங்கேயாவது மொத்தமாகவே தூக்கி போட்டுடணும், இல்லைனா திசைக்கு ஒன்றா வந்து தூக்கி போட்டுடணும். இந்த மாதிரி 3ல் ஏதாவது ஒன்று நீங்கள் செஞ்ச பிறகு நீங்கள் போயிட்டு குளிச்சுக்கலாம். குளிக்கிறதுக்கு முன்னாடி இதை வந்து தூக்கி போடுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்ற புதன்கிழமை இது செய்யும் போதும் அது அற்புதமான பலன் கிடைக்கும், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் இது பார்த்திங்கன்னா மாதத்தின் முதல் தேதியாக இருக்குது. குறிப்பாக முக்கியமாக தேய்பிறை அஷ்டமி வந்து இருக்குது. அது கூட இது புதன்கிழமை இருக்கிறதுலையே நமக்கு திருவோண நட்சத்திரம் வந்து இருக்குது. அதாவது திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது பெருமாளுக்கு உரிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது மகாவிஷ்ணுவுக்கு உரிய நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது போலவே புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணுவுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. அவருக்குரிய நாளில் அவருக்குரிய நட்சத்திரம் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் இந்த பரிகாரம் செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு மிக விரைவில் பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். எந்த ஒரு பூஜைகளும் இல்லை, வழிபாடுகளும் இல்லை அப்படிங்கிறதுனால எல்லாருமே செஞ்சு பலன் அடையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.